என் அன்பு பிள்ளையே, லட்சியமில்லா உன் வாழ்க்கையில் ஒரு லட்சியத்தை உருவாக்கவும் அந்த லட்சியம் நிறைவேறவும் நம்பிக்கையோடு இந்த கருப்பண்ணசாமியின் வாக்கினை கேள். உனக்கான நல்ல செய்தி சொல்வதற்காக உன் வீட்டு வாசலில் நான் நிற்கின்றேன். உன்னை கைகொடுத்து காப்பாற்றி உன் பிரச்சனைகளிலிருந்து உன்னை மீட்டு எடுப்பதற்காகத்தான் உன்னை தேடி வந்துள்ளேன். எதற்காகவும் எந்த காரணத்திற்காகவும் உன்னுடைய ஆசையையும் குறிக்கோளையும் லட்சியத்தையும் ஒருபொழுதும் மற்றவர்களிடம் சொல்லாதே. ஏனெனில் எப்பொழுது என்ன நடக்கும் என்று யாருக்கும் தெரியாது. எப்பொழுது நீ எதை பற்றி திட்டம் தீட்டினாலும் ஒன்று நடக்கவில்லை என்றால் அடுத்ததாக இன்னொன்று நீ திட்டம் தீட்டி வைத்து கொள்ள வேண்டும். அப்பொழுதுதான் நீ ஏமாறவும் மாட்டாய், தோற்றுப்போகவும் மாட்டாய். இதுவரை லட்சியமில்லாமல் என்றபடியே உன் காலத்தை நீ கடந்து விட்டாய். இதற்கு பிறகும் நீ இப்படி இருத்தல் ஆகாது. எனவே உனக்கான லட்சியத்தை நீ உருவாக்கு. அந்த லட்சியத்தினை அடைவதற்கு இந்த கருப்பண்ணசாமி துணை இருக்கின்றேன். நீ எப்பொழுதும் இனி என் வாழ்க்கையில் நல்லதுதான் நடக்கப் போகிறது என்று சந்தோஷமாகத்தான் சொல்கின்றாய். ஆனால் அதை கேட்பவர்களின் மனதில் அப்படிப்பட்ட நல்ல எண்ணம் இல்லையே. எப்பொழுதும் உன் மீது போட்டியும் பொறாமையும் கொண்டு வஞ்சக எண்ணத்தோடு இருப்பவர்கள் உனக்கென ஒரு நல்லது நடந்து விட்டால் விட்டு வைப்பார்களா? அதை பற்றி ஆயிரம் முறை பேசி அது நடக்காமல் இருப்பதற்கு தடைகளையும் தடங்கல்களையும் வேறு உருவாக்கி விடுகின்றார்கள். அதற்காகத்தான் சொல்கின்றேன், உன்னுடைய ஆசைகளையும் குறிக்கோள்களையும் நிறைவேறும் வரை யாரிடமும் சொல்லாதே. எல்லா சூழ்நிலையிலும் நீ பொறுமையை கைவிடாமல் இருந்தாலே உனக்கான பொக்கிஷமான வாழ்க்கையை நான் அமைத்து கொடுப்பேன். என் செல்லமே, உனக்கு பிடிக்காததை யாராவது சொல்கிறார்கள், நீ இதை செய்ய வேண்டும் என்று சொன்னால் அவர்களிடம் இருந்து சற்று தள்ளியே இருக்க வேண்டும். அல்லது உன்னையே செய்ய சொன்னாலும் கூட பணிவோடு என்னால் முடியவே முடியாது என்ற சொல்லை சொல்ல தெரிந்து கொள்ள வேண்டும். முடியாது என்று சொல்வதற்கு தைரியம் கொண்ட ஆளாக நீ மாற வேண்டும். அப்படி சொன்னால்தான் எதிர்காலத்தில் கஷ்டங்களில் இருந்து நீ மாட்டிக்கொள்ள மாட்டாய். என்னை பார்த்து நான் செய்துதான் ஆக வேண்டும் என்று சொன்னால் நீ தேவையில்லாமல் கஷ்டப்படுவதைக் காட்டிலும் எனக்கு தெரியாது என்றும் என்னால் இப்போது முடியாது என்றும் சொல்வதற்கு நீ தயாராக இருக்க வேண்டும். எல்லா விஷயங்களிலும் எல்லாருக்கும் மதிப்பும் மரியாதையும் கொடுக்க வேண்டும். நீ யாரையும் மட்டம் தட்டக்கூடாது. ஆனால் உனக்காக கொடுக்கப்பட்ட உரிமையையும் சரியாக பயன்படுத்தி கொள்ள வேண்டும். என்ன சொல்வது என்று தெரியாத சமயத்தில் அமைதியாக வாயை மூடி இருந்துவிடு. என் செல்லமே, அதை விட்டுவிட்டு என்ன பேசுவது என்று தெரியாமல் தவறாக பேசிவிட்டு மன கஷ்டம் அடையாதே. உன்னை விரும்பக்கூடிய மனிதர்களை நீ கஷ்டப்படுத்தக்கூட நேரிடலாம். ஆனால் யாரையும் கட்டாயப்படுத்தி பிடித்து வைக்க முடியாது அல்லவா? யார் உன்னிடம் நெருங்கி இருக்க வேண்டும், யார் உன்னை விட்டு விலகி இருக்க வேண்டும் என எல்லாமே ஏற்கனவே தீர்மானிக்கப்பட்டதுதான். உனக்கென நன்மை செய்யக்கூடிய நல்ல மனிதர்களையும் நல்ல உறவுகளையும் ஒருபொழுதும் உன்னை விட்டு விலக்கி வைக்க மாட்டேன். நீ ஒரு நிமிடம் உன்னுடைய கவலைக்கு இடம் கொடுத்தால் அடுத்து உன் வாழ்க்கையில் ஒவ்வொரு நிமிடமும் மகிழ்ச்சியை இழக்க நேரிடும். என்ன நடந்தாலும் அதை நினைத்து கவலை கொள்ளாமல், எது நிகழ்ந்தாலும் அதை நினைத்து வருத்தப்படாமல் துணிச்சலோடு போராட ஆரம்பி. நான் சொல்வது சுலபமாக இருக்கும். இதை கேட்டதற்கு உனக்கு கஷ்டமாக இல்லை என்றாலும் செயல்படுத்துவது மிகவும் துயரம்தான். அப்படி நீ மனதில் இருக்கும் துயரத்தை துரத்தி அடிக்க தயாராக இருந்தாலே எந்த நோய் நொடியும் உன்னை அண்டாமல் நீயும் நிம்மதியாக உன் வாழ்க்கையை வாழலாம். என் செல்லமே, உட்கார்ந்து பேசினால் தீராத பிரச்சனை என்று எதுவுமே இல்லை. ஆனால் அதற்கான வாய்ப்புகளை நீதானே உருவாக்க வேண்டும். பேசுவதற்கு நேரமில்லை என்றும் பேசுவதற்கு தயக்கம் காட்டுகிறாய் என்றால் உனக்கு வேற ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து கொண்டேதான் இருக்கும். இப்படியேதான் இருக்கும். இந்த அப்பன் வாக்கினை புரிந்திருந்தால், பேசுவதற்கான மனம் உன்னிடம் இருந்தால் உனக்கான மனம் விட்டு பேச நேரம் கிடைக்கும். பிடிவாதத்தால் வாழ்க்கையை அழுது வேதனை அடையாதே. எதுவாக இருந்தாலும் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து போ. அவர்கள் உன்னை புரிந்து கொள்ளவில்லை என்றால் சற்றும் யோசிக்காமல் விலகிவிடு. என் செல்லமே, நீ சிந்திய கண்ணீரும் நீ பட்ட துன்பமும் மற்றவர்களுக்கு வேண்டுமானால் வேடிக்கையாக இருக்கலாம். ஒரு அப்பனாக நீ பட்ட கஷ்டம் எனக்கு தெரியும். உன் கவலையை விடு. உனக்கு அத்தனையையும் சரி செய்து சந்தோஷப்படுத்தத்தானே இப்பொழுது உன்னுடைய வீடு தேடி வந்திருக்கின்றேன். நீ எவ்வளவு உயர்ந்த பிள்ளை என்பதை உன்னுடைய பிறப்பாலேயோ அல்லது நீ படித்த படிப்பாலேயோ அல்லது உன்னுடைய செல்வத்தாலேயோ உன்னுடைய அறிவினாலேயோ உன்னுடைய புகழ்ச்சியாலேயோ நான் முடிவு செய்வது கிடையாது. நீ மற்றவர்களை எப்படி மதிக்கிறாய், எல்லோருக்கும் எந்த அளவிற்கு மரியாதை கொடுக்கிறாய், பிறருக்கு நன்மைகளை செய்வதில் எப்படி யோசிக்கிறாய் என்பதை பொறுத்தே நான் உன்னை உயர்ந்த பிள்ளையாக நினைக்கிறேன். நீ உயர்ந்த பிள்ளையாக இருப்பதால் தான் உன் உள்ளம் நாடி நான் வருகிறேன். அந்த விதத்தில் இப்பொழுது நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். தர்மமும் நேர்மையும் தலை குனிந்து போகுமா என்று நீ வருத்தப்பட்ட காலமெல்லாம் முடிந்து விட்டது. என்னதான் அதர்மம் ஜெயிப்பது போல இருந்தாலும் தர்மம் ஒருபோதும் தர்மம் ஒருபொழுதும் தோற்றதாய் சரித்திரம் இல்லை. என் செல்லமே, நிச்சயமாக நான் உன்னை ஜெயிக்க வைப்பேன். அன்புள்ளம் கொண்ட நல்ல பிள்ளையாக நீ இருக்கும் பொழுது நீ எப்படி வாழ்வில் தோற்று போகும்படி நான் விட்டு விடுவேன். சவால்களும் தடைகளும் எத்தனை வந்தாலும் உன் குறி உன் குறிக்கோளை மட்டும் அடைவதில் நீ உறுதியாக இரு. எது நடந்தாலும் எல்லாவற்றையும் எளிமையாக எடுத்துக்கொள்ளும் தன்மை உனக்குள் இருந்தாலே தடைகள் எல்லாம் சுலபமாய் தாண்டிவிடலாம். எது நடந்தாலும் பார்த்து கொள்ளலாம், என்னுடைய கருப்பண்ணசாமி துணை இருக்கிறார் என்று எல்லாவற்றையும் எதிர்கொள்ள பழகு. உனக்கு என ஒரு லட்சியத்தை, குறிக்கோளை வைத்துக்கொள். குறிக்கோள் என்பது வலுவானதாகவும் உறுதியானதாகவும் இருந்தால் எந்த தடைகள் வந்தாலும் அதை தகர்த்து எறிந்து விடலாமே. என் செல்லமே, இந்த அப்பனின் ஆசிர்வாதங்களும் அன்பும் துணையும் உனக்கு என்றென்றும் கிடைத்து கொண்டே இருக்கும். உன்னுடைய லட்சியங்களில் கட்டாயம் நீ வெற்றி பெறுவாய். தொடர்ந்து முன்னேறிச் செல்.